இந்த வாழைப்பூ தொக்கு சப்பாத்தியும் புதினா சட்னி.
இப்போ பாருங்கள், நான் 1 டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது நான் மிஷினில் திரிச்சது தான், சலிக்கலை அப்படி தான் எடுத்திருக்கேன். இது வந்து 1/2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவு உப்பு. நீங்கள் சலிச்சும் போட்டுக்கிறலாம், சலிக்காமையும் போட்டுக்கிறலாம். நான் இதை மாவை இப்போ போட்டுக்கிறேன். இதில் போட்டுட்டு இது வந்து நான் வந்து அப்பளம் பொரிச்ச எண்ணெய் தான், அதனால நான் கொஞ்சமாக அந்த எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இது நம்ம இந்த மாவு எவ்வளவோ அதில் பாதி தண்ணி நம்ம கொஞ்சம் ஊற்றிட்டு பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தேவைன்னு பார்த்துட்டு ஊற்றிக்கிடலாம். முக்கால்வாசி ஊற்றிருக்கேன். இதுவே நமக்கு போதும் போல் தோணுது. கையில் நீங்கள் நல்லா பிணைஞ்சுக்கோங்க. பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக வந்திருக்கு. நமக்கு இந்த தண்ணி தேவைப்படலை. இப்போ இது எத்தனை உருண்டை வருதுன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிடலாம். பாருங்க, மாதிரி பண்ணிவிட்டு என்ன இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கிறோம். கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது மாவு. இப்போ நமக்கு 4 உருண்டை வந்திருக்கு. இருக்கட்டும், இதை மூடி வச்சிடலாம். இப்போ நான் அந்த வாழைப்பூ எடுத்திருக்கேன். இது ஒரு 2 இனுக்கு மட்டும் நம்ம உரிச்சுக்கிடலாம். இப்போ நம்ம வாழைப்பூவை இந்த மாதிரி கல்லையும் திருடேன் இந்த நரம்பு இந்த இதை எடுத்துட்டு இதை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை தண்ணியில் போட்டு கட் பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இது வந்து பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த சட்டி காய வச்சுருக்கேன். இதில் ஆல்ரெடி கொஞ்சோண்டு எண்ணெய் தாளித்தது இருக்குது. நான் வந்து கடுகு மட்டும் போட்டு வெடிக்க விட்டுக்கிறேன். கடுகு வெடிச்சிருச்சு. இதை ஒரு இதில் எடுத்து இப்போ நம்ம கடுகை எடுத்து வச்சுருக்கோம் அந்த கப்பில். இப்போ இந்த பூ இருக்குல்ல, இதை அப்படியே நம்ம கட் பண்ணி இந்த சட்டியிலே போட்டுக்கிடலாம். ஆஃபாக இருக்குது சட்டி. நம்ம எண்ணெய் ஊற்றிருந்தா அதிலே நம்ம அப்படி போட்டுக்கிடுவோம் எல்லா பூவையும். இப்போ இந்த சட்டியில் நம்ம போட்டிருக்கோம். அப்படி நம்ம வதக்கிக்கிடலாம். அந்த இருந்த எண்ணெயில் தான் வதக்கியிருக்கேன். ஏன்னா நம்ம வேக தான் வைக்க போகிறோம். லைட்டாக வதங்கினோன்னா தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம்.
இப்போ ஒரு வதங்கிட்டு நம்ம இந்த அளவு தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணியை நம்ம திருப்பி நம்ம வடிக்கத்தான் போகிறோம். அதனால் நம்ம நிறைய தண்ணி ஊற்றினா தான் வேகும். வேகட்டும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். இந்த அளவு உப்பு. இப்போ நான் அந்த மிக்சியில் இஞ்சி, இந்த 4 பூண்டு, இந்த கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தோம்ல, நம்ம கொத்தமல்லி போட்டிருக்கோம். இதில் இந்த கொத்தமல்லியோட இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, ஓமம் கொஞ்சோண்டு போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துக்கிறோம். இப்போ இந்த அளவு நம்ம சுற்றி இருக்கோம். இதில் இந்த கிராம்பு, கல்பாசி, பட்டை இதெல்லாம் போட்டு திருப்பி சுற்றிக்கிடலாம். இதுக்கு நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது சோம்புத்தூள், மஞ்சத்தூள், மல்லி. மல்லி வந்து நம்ம மிளகா போட்டதை விட கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. இந்த அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். பார்த்துட்டு போட்டுக்கிடலாம், கூடிடுச்சுன்னா போச்சு. நான் வாழைப்பூவில் வேற உப்பு போட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த வாழைப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா நசுங்குது. அதனால் இதை வெந்துருச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லும் நல்லா நம்ம இந்த மாதிரி அமுக்கி வடிகட்டிக்கிடலாம். அந்த தண்ணி நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிடுவோம். நம்ம இப்போ இந்த மிக்சர் பூரா போட்டு வச்சுருந்தோம்ல, இதில் இந்த வாழைப்பூவை போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு மிக்சிலாம் இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம இந்த சட்டியில் இதை போட்டுக்கிடுவோம். நம்ம கொஞ்சம் கடுகு நம்ம தாளிச்சிருந்தோம்ல, அதை அந்த இதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி லைட்டாக வதக்கிக்கிடுவோம். ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்கோம். லேசாக, ஏன்னா நமக்கு மிளகாலாம் மல்லி எல்லாமே போட்டிருக்கோம்ல, அதனால் லைட்டாக நமக்கு அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வரும். இது இந்த சட்டியிலே இருக்கட்டும், போதும் நம்ம வதக்குனது. ஏன்னா எல்லாமே வெந்தது தான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இருக்கட்டும் சட்டியிலே, அப்புறம் இதை வந்து பிரிச்சுக்கிடலாம். இப்போ இது நமக்கு ஆறிடுச்சு. இதை எடுத்து நம்ம இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி எந்த சைஸில் தேவையோ அந்த அளவு நம்ம உருண்டையாக எடுத்து வச்சுக்கிடலாம். இதுதான் நம்ம வாழைப்பூ ஸ்டஃபிங். நம்ம இப்போ 4 உருண்டையாக பிரிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், அந்த சப்பாத்தி உருண்டை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கிறோம் இதில். இதை இந்த மாதிரி லைட்டாக நகட்டிக்கோங்க, ரொம்ப நகட்ட தேவையில்லை, லைட்டாக நகட்டினா போதும். நம்ம வாழைப்பூ ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அப்படி உள்ளே வச்சு நீங்கள் இந்த மாதிரி மூடிட்டு திருப்பி கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி, ஏன்னா நமக்கு வந்து மாவு வந்து நல்லா லூஸாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி நகட்டிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்ட் ஷேப்லாம் எனக்கு வரல, உங்களுக்கு என்ன ஷேப்பு வருதோ பாருங்க. நமக்கு நல்லா நீட்டாக வந்துருச்சு. தோசைக்கல்லை காய வச்சுருக்கோம் பக்கத்தில். இப்போ பாருங்க, நம்ம இதை அப்படியே எடுத்து அப்படியே நம்ம தோசைக்கல்லில் போட்டுறோம். இப்போ நமக்கு ஒரு சைடு வெந்திருக்கு, திருப்பி போட்டோம்னா நெக்ஸ்ட்டு சைடு கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இப்போ நம்ம சுற்றிலும் எண்ணெய், உங்களுக்கு நெய் வேணால் நெய் ஊற்றிக்கோங்க, நான் எண்ணெயே போதும்னு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த சப்பாத்தி போட்டுக்கிடலாம். அதெல்லாம் காயட்டும். நெக்ஸ்ட்டு நகட்டியிருக்கோம், அப்படியே போட்டுக்கிடலாம். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பிக்கிடலாம். திருப்பிட்டு சுற்றிலும் நல்லா ஆயில் கொஞ்சம் நிறையவே விட்டுக்கோங்க. நமக்கு வாழைப்பூ சப்பாத்தி செம்ம எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. இது அவ்வளோதான், இங்கே எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மிக்சியில் நான் அந்த எலுமிச்சம்பழத்தை நறுக்கி நான் புழிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் புளியும் போதே நீங்கள் வடிகட்டி புழிஞ்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு 2 பச்சை மிளகா, 2 பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, இந்த புதினா போட்டு இந்தளவு உப்பு போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வருவோம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. நமக்கு இந்தளவு நல்லா க்ரீன் சட்னி கிடச்சிருக்கு. நம்ம எந்த தண்ணியும் ஊற்றல, அந்த புதினாவில் இருந்த தண்ணி தான். இப்போ இதுதான் நம்ம சப்பாத்திக்கு சைட் டிஷ். நம்ம இதை எடுத்து வச்சுக்கிடலாம். செம்ம எம்மியாக இருக்கும். வந்து இது நமக்கு ரெடி. நம்ம இப்போ இதை எடுத்து வச்சுக்கிடலாம். இது வேணும்னா நீங்கள் இதில் மேலாமல் நீங்கள் பன்னீர் போட்டுக்கிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நான் அதில் கொஞ்சம் பன்னீர் கூட டிப் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் சப்பாத்தி சாப்பிடும்போது இதையும் சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்க, எனக்கு இந்த சப்பாத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. செம்ம சாஃப்டாக செம்ம எம்மியாக நல்லா இருக்குது. பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. தொட்டாலே பிய்யுது, எந்தளவு சாஃப்டாக இருக்குது பாருங்க. உள்ளே வந்து நமக்கு அந்த வாழைப்பூ தொக்கு வந்து செம்ம சாஃப்டாக அந்த அப்படி ஒரு கையில் வச்சு இப்படி பிச்சாலே அப்படி சாஃப்டாக பிய்யும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மின்ட் சட்னி வச்சு பாருங்க, ஒரு பன்னீர் எடுத்து நீங்கள் ஒரு மின்ட் சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம எம்மியாக செம்ம சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.